Meezan டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம். ஆடி கறக்கிற மாட்டை ஆடியும் பாடி கறக்கிற மாட்டை பாடியும் கறப்பது போல kehelbaddara பத்மையிடம் சிஐடியினர் பல்வேறு விஷயங்களை போட்டு வாங்கியதுல திடுக்கிடும் பல்வேறு விஷயங்கள் இப்போது அம்பலமாக இருக்குது. முதலாவது இவங்களை கைது செஞ்ச உடனே பண்ணிய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முப்பத்தி மூணு கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றினாங்க. இப்போது இதில் இருக்கின்ற photos, messages, voice messages, video clips இப்படின்னு என்னென்ன விஷயங்கள் அந்த போனுக்குள்ள இருந்ததோ, யார் யார் தொடர்பில் இருந்தாங்களோ அவங்களை பற்றிய விசாரணைகள் இப்போது தொடங்கியதுனால பல்வேறு அரசியல்வாதிகள் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துல பணியாற்றியவங்க, அதுபோன்று இந்த நெட்வொர்க்கில் இருந்த பல பேர் இப்போது அச்சத்தில் இருப்பதாகவும் பல பேர் காணாமல் போன சம்பவம் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுது. நுவரெலியால ரசாயனம் கலந்த ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு ஃபேக்டரியை kehelbaddara பத்மே நடத்தி வருவதான செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெளிநாட்டிலிருந்து போதைப் பொருளை கொண்டு வந்து நாட்டை நாசமாக்கியது, ஆயுத கலாச்சாரத்தை உருவாக்கி நாட்டை நாசமாக்கியதெல்லாம் போதாது அப்படின்னு சொல்லி ரசாயனம் கலந்த ஒரு ஐஸ் உற்பத்தி செய்கின்ற ஒரு ஃபேக்டரியை இவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதுல இருக்கிற அபாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண ஐஸ் போதைப் பொருளை விட இந்த ஐஸ் பொருள் வீரியம் கொண்டதாகவும் உயிர் ஆபத்தை ஏற்படுத்துவதாகவும் மூச்சு திணறலை ஏற்படுத்துவதாகவும் நெஞ்சு வலியையும் ஹார்ட் அட்டாக்கையும் உண்டு பண்ணுவதாகவும் சொல்லப்படுது. இப்படி ஒரு மோசமான ஒரு ரசாயனம் கலந்த ஒரு போதைப் பொருள் தான் இந்த ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லப்படுற இந்த சந்தர்ப்பத்துல இதை உடனடியாக கச்சிதமாக போலீசார் இவர்கிட்ட விசாரணைகள் நடத்தி உரிய இடத்துக்கு போய் இது சம்பந்தமான விசாரணைகளை இப்போது சிஐடியினர் மேற்கொண்டிருப்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாக மீசான் டிவி பார்க்குது. இங்க kehelbaddara பத்மே அடிக்கடி சொல்ற விஷயம் தான், பாத்தாள குழுக்களோட எனக்கு சம்பந்தம் கிடையாது, நான் வெறுமனே கணேமுல்ல சஞ்சீவையை சந்தேகம் கொண்டதுக்காக பழி தீர்த்ததை தவிர பாத்தாள குழுக்களுடையோ போதைப் பொருட்களுடைய வியாபாரம் செய்வது கிடையாது, அந்த தொடர்புகளும் எனக்கு கிடையாது, அப்படி அஞ்சு சதம் கூட நான் சம்பாதிச்சதில்லை என்ற சத்தியம் விட்டு பல்வேறு ஊடகங்களை சொல்லி இருந்ததை பார்க்க முடிந்தது. அப்ப எதுக்கு தொழிற்சாலை, அப்ப எதுக்கு கடலகாரங்களை ஹரக்கட்டாவை படுகொலை செய்யறதுக்கு கேமரா ஒரு ஊடகவியலாளர் மாதிரி ஒருத்தருக்கான கன்றக்க கொடுத்து அதுக்குள்ள துப்பாக்கியை வச்சு கோட்ஸுக்குள்ள வச்சு போடுறதுக்கான திட்டத்தை செஞ்சீங்க? பாத்தாள குழுக்களோட உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. எப்படி செவ்வந்தியை இந்தியா வரைக்கும் கொண்டு போய், நேபாள் வரைக்கும் கொண்டு போய், துபாய் வரைக்கும் கொண்டு போனீங்க? எப்படி பாஸ்போர்ட் எடுத்தீங்க? என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அங்க இருக்கிற பாத்தாள குழுக்களோட செஞ்சு முடிச்சீங்க? இருபது நாடுகளுக்கு நீங்க சுற்றி திரிஞ்சீங்க. சாதாரண மனிதனுக்கு கூட தொழில் ரீதியாகவோ ராஜதந்திர உறவுகள் இருக்கிறவங்க கூட இப்படியான இருபது நாடுகளுக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க இருபது நாடுகளுக்கு போய் துருக்கி வரைக்கும் போறதுக்கான ஏற்பாடை நீங்க செஞ்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கு பாத்தாள குழுக்களோட, சர்வதேச பாத்தாள குழுக்களோட உறவு இருக்குது என்பதை இந்த ஒரு விஷயம் படம்பிடிச்சு காட்டுது என்பது தெரியுது. பெகோ சமன் அத்தோட தெம்பில் இலகர் இருவரிடம் விசாரணை நடத்தியதுல தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மித்தனிய பிரதேசத்துல கஜ்ஜாவையும் அவருடைய ஆறு வயது மகனையும் ஏழு வயது மகளையும் படுகொலை செஞ்ச சம்பவம் குறித்து இப்போது அவங்க அதிர்ச்சியான செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை துபாயில இருந்து கொண்டு கஜாவை போடுவதற்கான திட்டத்தை இங்க வகுத்து ஒரு துப்பாக்கிதாரியும் அவரை ஏத்தி போறதற்கு ஒரு பைக் டிரைவரையும் ஹையர் பண்ணி அவங்கள அனுப்பியிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்துல வந்து துப்பாக்கிதாரி கஜாவையும் இரண்டு குழந்தைகளும் எதிரே வருவதை பார்த்து பைக்கை டேர்ன் பண்ணி வந்து கஜா மீது துப்பாக்கி சூடு நடத்தும் முதல் இவர் சொல்லியிருக்கிறாரு, துப்பாக்கிதாரி சொல்லியிருக்கிறாரு, குழந்தைகளை பார்க்கும்போது பரிதாபமா இருக்குது, இந்த விஷயம் தேவையில்லை விட்டுருவோமேன்னு சொன்னதுக்கு அந்த டிரைவர் கேட்கல. அந்த டிரைவருடைய வற்புறுத்தலின் காரணமாகத்தான் அந்த சூட்டு சம்பவத்தை நடத்தியதாக அவருடைய வாக்குமூலத்துல சொல்லி இருந்தாரு. ஆறு வயது ஏழு வயது குழந்தைகள் என்ன பாபம் பண்ணியது? சுற்றி நடக்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. பசிக்கு உணவெடுக்க போன பயணம் அது. கஜாவுடைய மனைவி வெளிநாட்டுல இருக்கிறவ மூத்த மகனை கடையில் இறக்கி விட்டு இந்த இரண்டு குழந்தைகளையும் அழைச்சு கொண்டு போன பயணத்துல தான் ஈவிரக்கம் இல்லாம இந்த இரண்டு குழந்தைகளையும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. எதுக்கு கஜாவை இலக்கு வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெகோ சமனுடைய ஹெரோயின் போதைப் பொருளை போலீசாருக்கு தகவல் கொடுத்து கைது செய்ய வச்ச சம்பவம் குறித்தது. அந்த ஒரு விஷயத்துல வந்து பெகோ சமனுடைய மனைவி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாய்க்கு தலைமறைவான சம்பவம் பதிவானது. இதற்காக பழி தீர்ப்பதற்கு தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ததாக சொல்லப்பட்டது. துப்பாக்கிதாரி என்ன சொன்னார்னா, கடன் தொல்லை, அளவு மிகுந்த கடன், வாழ முடியாது, அதனால் இந்த கன்றக்க கச்சிதமாக செஞ்சு முடிச்சதாக அவருடைய வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டது. ஆனா இப்போது இருவரையும் வந்து சீன் விசிட், அதாவது சம்பவம் நடந்த இடத்திற்கு குற்றங்கள் எப்படி நடந்த அப்படின்னு ஒரு விஷயத்தை காட்டி வாக்குமூலம் பெறுவதற்கு இப்போது தெம்பலி லஹிருவையும் பெகோ சமனையும் அந்த இடத்துக்கு போலீசார் அழைத்து சென்றாங்க. அதுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, அது கொமோண்ட சலிந்து இடம் பெறப்பட்டது என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. மூணு வீடுகளை சோதனை செஞ்சதுல கைது செய்யப்பட்டது மட்டுமல்ல, ஆயுத களஞ்சியங்களை வைத்து நடத்தி வந்ததாக சொல்லப்பட்டது. இவர்களுக்கு முப்பதனாயிரம் மாதாந்தம் பணம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இப்போது அனைத்து விடயங்களும் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. கொமோண்ட சலிந்து அவருடைய ஒரு வாய்ஸ் கட்டின சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து பதினெட்டு பேருக்கும் அதிகமான இராணுவத்திலிருந்து ஓடி சென்றவர்களை வச்சு நான் இந்த விஷயத்தை செஞ்சு வரேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை மார்பு தட்டி பேசியிருந்ததை பார்க்க முடிந்தது. அதே போன்று மித்தனிய பகுதியில வந்து இருபத்தி ஆறு வயது இளைஞன் மற்றும் நாற்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க மற்றொரு நபரையும் சேர்த்து படுகொலை செய்த சம்பவம் பதிவானது. இதுக்கு பின்னாலும் இவர்கள் தான் இருந்ததாக இப்போதோ தெம்பலி லஹிரு ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. இப்படி பல்வேறு விடயங்கள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. Ganemulla Sanjeewa படுகொலை செய்வதற்கான சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி எப்படி வைக்கிறது, அதை எப்படி வச்சாங்க, எப்படி குண்டுகளை சூட்சுமமாக மறைச்சு வச்சாங்க, எப்படி அந்த பல்வேறு விடயங்கள் அடங்கிய ஒரு காணொளி இப்போது சமூக வலைத்தளங்களை உலாவுவதை பார்க்க முடியுது. இது குறித்து இப்போது தகவல்கள் என்ன வெளியாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் இப்படித்தான் நடக்க போகுது, இப்படித்தான் இதை பக்குவமாக நாங்க கச்சிதமாக கோர்ச்சுக்குள்ள கொண்டு போக போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை kehelbaddara பத்மைக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்க கூடும் என்பதாகத்தான் இப்போது தகவல்கள் வெளியாக இருக்குது. அதே சமயத்துல வந்து சில தினங்களுக்கு முன்னால kehelbaddara Padme police பரிசோதகர் லிண்டன் டி சில்வா அவங்களுக்கு தொலைபேசியில வந்து மரண அச்சுறுத்தல் மட்டுமல்ல, பல்வேறு வார்த்தை பிரயோகங்களை ஏச ஆரம்பிச்சாரு. குழந்தைகள் இருக்குது, மனைவி இருக்குது, அனைவரையும் போற்றுவோம், எங்களோட இளைஞர்கள் விஷயத்துல நீங்க கை அடிக்கப்படாது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்லி ஏசியதை பார்க்க முடிந்தது. நாங்க அந்த மரண சான்றிதழை சேப்பில் வச்சுட்டு சுத்துறாக்கள் அப்படின்னு சொன்ன உடனே லிண்டன் சில்வா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடையாளம் இல்லாம, முகவரி இல்லாம, நாடு இல்லாம எங்கேயோ ஒளிஞ்சிருந்து இப்படியெல்லாம் ஏசுறவங்க எல்லாம் தைரியசாலி இல்லை, முறையான நீ சண்டியனாக இருந்தா நாட்டுக்குள்ள வந்து பாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. எனவே kehelbaddara Padma கைது செய்து வருகின்ற அந்த சந்தர்ப்பத்துல விமான நிலையத்துல லிண்டன் டி சில்வா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆ வந்துட்டீங்களா, சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதுக்கு உடனடியாக kehelbaddara Padma சரி மன்னிச்சிங்க, தவறுதலாக நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்ததை பார்க்க முடிந்தது. இப்போது kehelbaddara Padma என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதாள குழுக்களை முடிக்கிறதுக்கு நான் ஒத்தாசையாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். விரும்பியோ விரும்பாமலோ இந்த முடிக்கிறதுக்கான துவக்கமே உங்களை கைது செய்ததுதான். நீங்க இப்ப முடிக்கிறதுக்கு உதவி செஞ்சால் என்ன, உதவி செய்யாட்டி என்ன, இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக கச்சிதமாக நடந்து முடியத்தான் போகுது அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்குது. மித்தனிய பகுதியில் இவங்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஏழு குடும்பம் குடும்பத்தோடு தலைமறைவாக இருக்கின்ற செய்தியும் வீடுகளை விட்டு ஓடிப்போன சம்பவம் பார்க்க முடிந்தது. எனவே நாடு நல்லா இருக்கணுமாக இருந்தால் நிச்சயமாக இது போன்றவர்கள் ஓடுறதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் இப்போது தெரிகிற விஷயம். யார் சிக்க போறாங்க, யார் சின்ன பின்னமா ஆக போறாங்கன்ற ஒரு விஷயம் தான் இப்போது மக்களுடைய பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிய தர்ஷன யாப்பா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல குருநாகல் பிரதேசத்துல பெரும் வெள்ள பிரளயத்துல மக்கள் இடங்களை விட்டு விட்டு இடம்பெயர்ந்து வாழ்கின்ற சந்தர்ப்பத்துல எப்படியாவது இந்த மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய அமைச்சராக இவர் இருந்த சந்தர்ப்பத்துல பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துல இருந்து அறுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் பணமாக பெற்று நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய தேர்தலின் போது விசுவாசத்துக்காக வாய்ப்பு தந்தவர், உழைக்க வழி செய்தவர், அரசியல் அமைச்சு பதவி தந்து கௌரவப்படுத்தி உழைக்க செய்தவர் என்ற நம்பிக்கைக்காக இந்த பணத்தை தேர்தலுக்கு இவர் பயன்படுத்தியதன் காரணமாக இவருடைய பிரத்யேக செயலாளர் வேற யாரு, அவருடைய மனைவி, கூட்டுத்தாபத்தினுடைய தலைவர், இவருடைய இணைப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லி நான்கு பேருக்கு எதிராக இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் பொது சொத்துக்களை முறைகேடாக செலவு செய்த என்ற குற்றச்சாட்டில் இப்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கின்ற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த சம்பவம் பத்து ஆண்டுகள்ல இந்த ஒரு விஷயம் குறித்து எந்த விசாரணையும் கிடையாது. இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சுயாதீனமா இயங்குறதால அரசியல்வாதிகள் செய்த ஊழல் எல்லாம் கண்டுபிடித்து தூசி தட்டி இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எப்படி இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் கோப் குழுவோட அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணு தசம் நான்கு ஒன்று ஆறு பில்லியன் ரூபாய் இழப்பீடு நடந்ததாக சொல்லப்படுது. இந்த கோப் குழு அறிக்கையில சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சம்பந்தமாக யாரெல்லாம் ஊழல் செய்தார்களோ இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் என்ற பரிந்துரையும் சொல்லப்பட்டது. ஆணைக்குழுக்கள் நிறுவப்படுவதும் நெடுங்கவுத்துல விடுறதும் சாதாரண விஷயங்கள். இந்த இழப்பை தாண்டி ஆணைக்குழுக்களுக்கும் விசாரணை குழுக்களுக்கும் இப்படின்னு பல்வேறு குழுக்களுக்கும், கோப் குழுவா இருக்கலாம், கோப்பா குழுவா இருக்கலாம், இவைகளுக்கும் செலவழிக்கின்ற ஒரு துர்பாக்கிய நிலைதான் உருவானது. எனவே அனைத்தும் கடந்த காலங்களில் ஒரு கண் துடைப்பாக இருந்தது. இப்போது அனைத்துமே செயற்திறன் மிக்க விடயங்களாக மாறி விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு வழக்குகள் இப்போது தாக்கல் செய்யப்பட்டு நடந்து வருகின்றது. ஆரோக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட இந்த நான்குவருக்கும் எவ்வகையான தண்டனைகளை நீதிமன்றம் கொடுக்க போகுது, கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.